அனைவருக்கும் வணக்கம். அன்றது கல்லூரியில் வந்து கணித வகுப்பு நடந்துட்டு இருக்குது. அப்போ வந்து சார் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, போர்டில் வந்து இரண்டு கணக்குகள் எழுதி போடுறாரு. எழுதி போட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உலகின் மிகப்பெரிய கணித மேதைகளால் கூட இந்த இரண்டு கணக்கு கணக்குகளுக்கு வந்து ஆன்சர் கண்டுபிடிக்க முடியல, அது இன்னும் புரியாத புதிராகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்புறம் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அப்புறம் பசங்களும் எல்லோரும் வந்து பிரேக் டைமு எல்லாம் கிளம்பிடுறாங்க. அந்த அன்னைக்கு ஒரு பையன் மட்டும் லேட்டாக வர்றான். வந்து பார்க்குறான், போர்டில் ரெண்டு கணக்கு இருக்குது. அவன் என்ன நினச்சிக்கிறான், ஸோ இதை ஹோம் ஒர்க் காட்டிருக்குன்னு நினச்சிட்டு நோட் பண்ணிக்கிறான். அப்புறம் அடுத்த நாள் கணித ஆசிரியர் வராரு. அந்த பையன் கொண்டு போய் சார்ட்டு கொடுக்குறாரு. அந்த ரெண்டுக்குமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டான். அவருக்கு ஒரே ஆச்சரியம், இது வந்து கணித மேதைகளால் கூட கண்டுபிடிக்க முடியும், நீ எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அந்த பையன் வந்து எனக்கு தெரில சார், இது நான் வந்து ஹோம் ஒர்க்னு நினச்சி நைட்டு எவ்வளோ நேரம் உட்காந்து திங்க் பண்ணி திங்க் பண்ணி யோசித்து கண்டுபிடிச்சேன். ஆனால் அவன் கண்டுபிடிச்ச ஆன்சர் கரெக்டு. எல்லாத்துக்கும் ஒரே ஆச்சரியம். ஆமாங்க, நம்ம வந்து ஒரு கடினமான செயல், இது கடினமானது, இது நம் முடியாததுன்னு சொல்ல சொல்ல தான் நம் மூளைக்கு அது போகுது வேகமாக. ஓ, இது கஷ்டமா, இது நம்மளால் முடியாது. ஸோ நம் எந்த செயலும் செய்யும் முன்பே தீர்மானிச்சுக்கிறோம், இது கஷ்டமானது, கடினமானது, நம்மளால் முடியாது, எல்லாத்துக்கும் கஷ்டம், இது நமக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். அப்படிலாம் இல்லைங்க. ஸோ நம்ம மூளைக்கு வந்து எதையுமே எடுத்து சொல்லும்போது இது சுலபமானது, என்னால் முடியும், இது ஈஸியாக செஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க, கண்டிப்பாக முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டைம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.